Anime fans அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம ten thousand world episode three hundred and six three hundred seven தான் பார்க்க போகிறோம். ஸோ போன எபிசோடில் எங்கே முடிஞ்சிருக்கோம்? அந்த டிராகன் கிளானை நல்லா வச்சு சம்பவம் பண்ணியிருப்பானா. இப்போது அவங்க கையில் இருக்கக்கூடிய அந்த பப்பர்ஸ் எல்லாத்தையும் இவன் எடுத்துட்டாங்க. எடுத்துட்டு நேராக வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஆட்கள் கிட்ட தான் வரான். எல்லாருமே நம்ம ஹீரோக்கு நன்றி அப்படிங்கிறத சொல்கிறாங்கப்பா. ஏன்னா உயிரை காப்பாற்றி விட்டான்ல. இப்போ இவன் என்ன பண்ணுறான் தெரியுமா? இவன் கிட்ட இருக்க பப்பட்ஸை இவங்களுக்கு பிரித்து கொடுக்குறான். அவங்களாம் ஆடி போகிறாங்க. ஏன்னா எல்லாமே காட் லெவல் பப்பட்ஸ் இல்லை. நம்ம பறவை என்ன சொல்லுது, ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க, ஏற்றுக்கோங்க அப்படிங்குது. அதாவது என் மாஸ்டர் கையில் இதெல்லாம் வந்து ஸ்கிராப் மெட்டீரியல் மாதிரி, இதெல்லாம் வேஸ்ட், எங்களுக்கு ஏற்றுக்கோங்க அப்படின்னு உடனே ஓகேன்னு சொல்லிட்டு எல்லாமே ஏற்றுக்கிட்டாங்க, நன்றி சொல்கிறாங்க. நம்ம ஹீரோ என்ன சொல்கிறான், ஃபார்மாலிட்டிலாம் வேணாங்க, முடிஞ்ச வரைக்கும் இந்த பங்க் கிளான் இருக்குல்ல அவங்க கூட கொஞ்சம் க்ளோஸாக இருங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறான். பங்க் கிளான்னா நம்ம பறவையோட கிளான். கண்டிப்பாக உங்கள் அட்வைஸை நாங்கள் ஏற்றுக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு அடுத்து பண்ணுறாங்க பாருங்க. இந்த பொண்ணு இருந்தால அந்த ஃபாக்ஸ் கிளான்ல ஒருத்தி, அவளை கூட்டு போயிட்டு நம்ம பறவை கிட்ட என்ன சொல்றாங்க, இவளை நான் உனக்கு கல்யாணம் பண்ணி வச்சிரவா அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. ஏன்னா நம்ம பறவையை கல்யாணம் பண்ணிக்கிட்டா நம்ம ஹீரோ கூட க்ளோஸா இருக்கலாம், அதுக்கப்புறம் எந்த பயமும் இல்லாம இருக்கலாம் இல்லையா, அதுதான் இவங்க பிளானு. ஆனா நம்ம பறவை என்ன சொல்லுது, எது கல்யாணமா எனக்கா, வாய்ப்பே இல்லை, நான் வந்து ஒரு பாதையில போய்கிட்டு இருக்கேன், கல்யாணம்லாம் எனக்கு மிகப்பெரிய தடையா இருக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லுது. அவங்க என்ன சொல்றாங்க, ஏன் அந்த மாதிரிலாம் பேசாதப்பா, இவன் வந்து உனக்கு பிரச்சனையெல்லாம் இருக்க மாட்டான், இங்கே பாரு உனக்கு ஒரு நல்ல ஒய்ஃபா, உன்னோட பசங்களுக்கு ஒரு நல்ல அம்மாவா இருப்பா அப்படின்னு உடனே நம்ம பறவை மயங்கிடுச்சு. விட்டா பாஞ்சு போயிடும் போல தெரியுதுங்க. நல்ல வேலை லின்ஃபங் பிடிச்சி வச்சுக்கிட்டான். இப்ப இந்த பொண்ணு பாக்குறா, ச்சே இந்த பறவையை நம்பவே முடியாது போல தெரியுதே, எந்த பொண்ணை பார்த்தாலும் பல்லு இழிக்குது அப்படிங்கிறா. இப்ப இந்த பாட்டி என்ன பண்றாங்க, இவளை முன்னாடி கூப்பிட்டு, இவளை நீ பார்த்த உடனே உனக்கு பிடிச்சி போச்சு இல்ல, இவளை வேணா நான் கல்யாணம் பண்ணி வைக்கவா அப்படிங்கிற மாதிரி அந்த பறவையை கேக்குறாங்க. மறுபடியும் வெக்கமே இல்லாம அந்த பறவை என்ன சொல்லுது, இவ்வளவு நல்ல பொண்ணு தான் அப்படிங்கிற மாதிரி பேசுது. இப்ப இன்னொரு பொண்ணு பாக்குறா, என்ன பண்றது, அவங்க கிளான்ல இப்ப பொண்ணு யாரும் இல்லையே. பின்னாடி திருப்பி பார்த்தா ஒரு பையன் தான் நிக்கிறான், என்னடா பண்றதுன்னு யோசிக்கிறா. இப்போ இவளோட பிளானை பாருங்க. இவ ஸ்ட்ரெயிட்டா லின்ஃபங் கிட்ட போயிட்டு என்ன சொல்றா, என்னோட கிளான்ல நிறைய பெண்கள் இருக்காங்க, நீங்க யாரையாவது கல்யாணம் பண்ணிக்கோங்க அப்படிங்கிற மாதிரி சொல்றா. அவன் அதிர்ந்து போறாங்க. இதை பார்த்த உடனே அந்த ஃபாக்ஸ் கிளான் அவங்க என்ன பண்றாங்க, எங்க கிளான்ல நிறைய பெண்கள் இருக்காங்க, நீங்க கல்யாணம் பண்ணிக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு இவனை ஒரு வழி பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அந்த சமயத்துல அந்த கேள்வி இன்னொருத்தைய கூப்பிட்டு வா வா நீயும் போய் ட்ரை பண்ணு அப்படிங்கிற மாதிரி அமுச்சு விட்றா. ஆனா லின்ஃபங் தெளிவா சொல்லிட்டான், இல்ல இல்ல என்னுடைய மனசுக்கு பிடிச்ச ஒருத்தி ஏற்கனவே இருக்கா, மத்தவங்களுக்குலாம் வந்து இடம் இல்லை அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுறான். இருந்தாலும் அந்த பாட்டி என்ன சொல்லுது, அட பரவாயில்லப்பா, உன்ன மாதிரி ஆட்கள்லாம் ஒண்ணுக்கு நிறைய மனைவி வச்சுக்கிறதுல தப்பே கிடையாது, கல்யாணம் பண்ணிக்கோ அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. இருந்தாலும் அவன் என்ன சொல்றான், இல்லைங்க வாய்ப்பு இல்லை, நான் வந்து ஒரு பாதையை நோக்கி போய்கிட்டு இருக்கேன், ஸோ டிஸ்ட்ராக்ஷன்ஸ்க்கு வழியே கிடையாது அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுறான். நம்ம பறவை என்ன சொல்லுது, ரொமான்ஸ் ரொமான்ஸ் நலையாம போய் ஒழுங்கா ப்ராக்டிஸ் பண்ணுங்க அப்படிங்குது. ஓகேன்னு சொல்லிட்டு லின்ஃபங் கிளம்பி போயிட்டான். இருந்தாலும் இந்த பறவை போல அது என்ன சொல்லுது, என்ன யாரும் மறந்துடாதீங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு போகுது. ரேஸ்கல். இப்போ இவங்க ரெண்டு பேருமே அந்த பங்க் கிளானுக்கு வந்து சேர்ந்துட்டாங்க. அது பார்க்கும்போது தெரியுது நல்லா பிரம்மாண்டமா தான் இருக்கு. அதான் நம்ம ஹீரோ சொல்றான், பரவாயில்லையே சூப்பரா இருக்கே அப்படிங்கிறான். அதான் நம்ம பறவை சொல்லுது, எங்க கிளான் என்ன நினைச்சீங்க, அது எவ்வளோ பெரிய கிளான் தெரியுமா, எவ்வளோ பெரிய ஆட்கள்லாம் இருந்திருக்காங்க தெரியுமா அப்படிங்குது. நம்ம ஹீரோவோட அந்த காட்ஸ் பரியல் இருக்குல்ல, அதுக்குள்ள கூட இவங்க ஆன்செஸ்டர் ஒருத்தன் இருக்கான். அது என்ன சொல்லுது, அந்த ஆளு போகும்போது ஒரு ட்ரெஷரை கூட விட்டு போல, எங்க கிளானே வந்து கீழே போயிடுச்சு தெரியுமா, எங்க கிளானை பாத்துக்கிறதுக்கு ஒரு ட்ரூ காட் கூட இல்லை அப்படிங்கிற மாதிரி சொல்லுது. இப்ப உள்ளுக்குள்ள அந்த ஆளுக்கு தும்மலே வருது, யாரா அது என்னை பத்தி தப்பா பேசுறது அப்படிங்கிற மாதிரி முழிக்கிறான். அந்த சமயத்துல லின்ஃபங்க உள்ளுக்குள்ள போறான்பா. அந்த ஆள் பாக்குறான், டேய் போன வாட்டி பார்த்ததை விட இவன் பயங்கர ஸ்ட்ராங் ஆயிட்டானே அப்படின்னு சொல்லிட்டு யோசிக்கிறான். இருந்தாலும் வெளியில காட்டிக்கல. அதான் லின்ஃபங் சொல்றான், இந்த மாதிரி நான் வந்து பங்க் கிளானுக்கு வந்திருக்கேன், நீ அவங்களுக்காக என்ன லெகசி விட்டுருக்க அப்படிங்கிற மாதிரி கேட்கறான். அந்த மனுஷன் என்ன சொல்றான், ட்ரூ பிளட் எல்லாமே அங்க இருக்கான், ஆனா யாராவது எடுத்துட்டாங்களா அப்படிங்கிறது எனக்கு தெரியாதுன்னு சொல்றான். அது ஒன்றும் பிரச்சனை இல்லை, நான் இருக்கேன்ல, நான் போய் சர்ச் பண்ணி பாத்துக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி இவன் சொல்ல, இப்போ அந்த ஆள் என்ன கேட்கறான், என்ன எப்போ இங்கேருந்து ரிலீஸ் பண்ணுவீங்க அப்படின்னு கேட்கறான். ஆனா லின்ஃபங் என்ன சொல்றான்னா, நான் எப்போ இந்த பரியல ஃபுல் கண்ட்ரோல் எடுக்கிறேனோ அப்போ நான் உன்னை ரிலீஸ் பண்றேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு போயிட்டான்ப்பா. இவங்க ரெண்டு பேருமே கிளானோட என்ட்ரன்ஸ் வந்து சேர்ந்துட்டாங்க. அங்க ஒரு ரெண்டு பெரிய பறவை நிக்குமா, யார் அங்கே அப்படிங்கிற மாதிரி கேக்குது. ஏன்னா உள்ளுக்குள்ள தெரியாத ஆட்களை அனுப்ப முடியாதுல்ல. நம்ம பறவை என்ன சொல்லுது, ஏய் என்ன மறந்துட்டீங்களா, என்ன ஞாபகம் இல்லையா அப்படிங்கிற மாதிரி கேக்குது. இந்த பறவைங்க அப்படியே திரு திருன்னு பார்த்துட்டு, ஏய் தேர்ட் பிரின்ஸ் வந்திருக்கான்டா அப்படின்னு சொல்லிட்டு அவனுக்கான மரியாதையை கொடுக்குறாங்கப்பா. அடுத்து என்ன கேக்குது, ஆறு வருஷம் ஆச்சு நீங்க இன்னும் டிரான்ஸ்ஃபார்ம் ஆகலையா அப்படிங்கிற மாதிரி கேக்குது. நம்ம பறவை என்ன சொல்லுது, என்ன பார்த்தா எப்படி தெரியுது, நான் இப்ப எந்த அளவுக்கு ஸ்ட்ராங்கா இருக்கேன் தெரியுமா, என்னோட பிளட் லைன் வந்து கொஞ்சம் கீழே போயிடுச்சு, அதனால என்னால டிரான்ஸ்ஃபார்ம் ஆக முடியல அப்படின்னு உடனே அந்த ரெண்டு பறவைக்கு ஆக்சுவலா சந்தோஷம் தான். ஏன்னா நம்முடைய ஷாவத்தின் கொஞ்சம் ஸ்ட்ராங் ஆயிடுச்சுல்ல. இப்போ லின்ஃபங்க பார்த்து இது யார் அப்படிங்கிற மாதிரி கேட்க, இதனுடைய மாஸ்டர்னு சொன்னதான். எது மாஸ்டரா அப்படின்னு வாயை பொழக்குதுங்க. சரி சரி கதவு திறந்து விடு, நான் உள்ளுக்குள்ள போகணும்னு சொன்ன உடனே கேள்வியே கேட்காம கதவு திறந்து விட்டாங்க. இவங்க ரெண்டு பேரும் உள்ளுக்குள்ள போறாங்க. ரெண்டு பறவை பேசிக்குது, போச்சு போச்சு நம்ம கிளான் அவ்வளவுதான் அழிய போகுது, என்னடா இவன் மாஸ்டருங்கிறான் அப்படிங்கிற மாதிரி பேசிட்டு இருக்காங்க. இவங்க ரெண்டு பேருமே கிளான்குள்ள பறந்து போய்கிட்டே இருக்காங்க. அங்க நம்ம ஷாவுத்தின் மாதிரி ஏகப்பட்ட பறவைகள் இருக்கு. அங்க ஒரு சில பறவைகளுக்கு என்ன கேள்வினா, என்னடா நம்ம தேர்ட் பிரின்ஸ் ஏதோ மனுஷன் கூட போய்கிட்டு இருக்கான் அப்படிங்கிற மாதிரி பேசிக்கிட்டு இருக்கு. அப்போ ரெண்டு பேரு இவங்களுக்கு நடுவுல வந்து நிக்கிறாங்க. யாரா அப்படின்னா நம்ம ஷாவுத்தினோட அப்பா அம்மா. பார்த்த உடனே இது எகிரி கூசி ஓடுமா. அவங்க அம்மாவும் வராங்க. என்னடா நீ இந்த மாதிரி விட்டுட்டு போயிட்டியே அப்படிங்கிறாங்க. அது என்ன சொல்லுது, ஒன்னும் கவலைப்படாதம்மா, நான் பார்த்தியா எந்த அளவுக்கு ஸ்ட்ராங்கா வந்திருக்கேன் அப்படின்னு பேசுது. அவங்க என்ன சொல்றாங்க, இங்க உனக்கு தேவையானது எல்லாமே இருக்கு, இருந்தாலும் நீ பாட்டுக்கு வீட்டை விட்டு போயிட்டியே, ஒன்னும் கவலைப்படாத, சீக்கிரமா உனக்கான கல்யாணத்தை நான் அரேஞ்ச் பண்றேன் அப்படிங்கிறாங்க. பறவை என்ன சொல்லுது, கல்யாணமா, ஐயோ அதெல்லாம் எனக்கு வேண்டாம், நான் வந்து ஒரு பாதையை நோக்கி போய்கிட்டு இருக்கேன், எனக்கு வந்து இதெல்லாம் தேவையில்லை, அதெல்லாம் நான் மறந்துட்டேன் அப்படின்னு உடனே அவங்க அப்பா பாக்குறாரு. அப்படியாடா அப்படின்னு கேக்குறாரு. அவங்க அம்மா பாக்குறாங்க, என்ன நொப்படியாடா, இங்க பாரு நீ கல்யாணம் பண்ணியே ஆகணும், எனக்கு பேரன் பேத்திய பார்த்தே ஆகணும் அப்படிங்கிறாங்க. இப்போ நம்ம ஹீரோவை பார்த்து அவங்க அப்பா கேக்குறாரு, இது யாரு அப்படின்னு உடனே நம்ம பறவை சொல்லுது, இவர் பேர் லின்ஃபங், என்னுடைய மாஸ்டர்னு சொன்னதாங்க. மனுஷன் யோசனையே இல்லாம ஸ்ட்ரைட்டா அடிக்க ஆரம்பிச்சிட்டான். அம்மா பறவைலாம் அதிர்ந்து போது, யோ அப்பா இரியாயோ சொன்னா கேளியா அப்படிங்குது. அவரு கேட்கற மாதிரியே இல்ல.
அவங்க அம்மா என்ன சொல்றாங்க, நீ கவலைப்படாத, உன்னோட ஃப்ரீடமை நான் வாங்கி தரேன் அப்படிங்கிறாங்க. இது என்ன சொல்லுது, எது ஃப்ரீடமா, ஏமா நான் ஃப்ரீயா தாம்மா இருக்கேன் அப்படிங்குது. ஐயோ உன்னை பாரு எப்படி ஆக்கி விட்டாங்க இந்த மனுஷங்க, உன்னோட மனசை குழப்பி விட்டாங்கடா அப்படி இப்படின்னு சொல்லிட்டு அவங்க அம்மா பேச, நம்ம ஷாவுத்தீன் என்னென்னமோ பேசி கன்வின்ஸ் பண்ணலான்னு பார்த்தா கூட அவங்க கேட்கற மாதிரி இல்ல. அவங்க அப்பா என்ன சொல்றாரு, இந்த மனுஷங்க பாத்தியா உனக்கு சூனியம் வச்சுட்டாங்க, இவங்களை சும்மா விட மாட்டேன், அவனை பார்த்தா அவன் என்ன லெவல்ல இருக்கான்னு கூட தெரியல, அவனா எயித்துல நைன்த் லெவல்ல இருப்பானா, எந்த லெவலா இருந்தாலும் சரி என் பையனை யாருமே அடிமையா வச்சிருக்க முடியாதுன்னு சொல்லிட்டு ரெண்டு பேருமே அட்டாக் பண்ண ஆரம்பிச்சிருவாங்களா. இப்போ ஒரு பெரிய ஃபார்மேஷனை போடுறாங்க. இந்த ஃபார்மேஷனை பார்த்துட்டு வெளியில இருக்க பறவைகள்லாம் பேசுது, எம்பரருக்கு வேற அடிபட்டிருக்கு, வரவெல்லாம் வேற அட்வான்டேஜ் எடுத்துக்கிட்டு இருக்கான், அந்த மனுஷனை பாரு, பார்த்தாலே தெரியுது அவன் ரொம்ப மோசமான ஆளா இருப்பான் போல தெரியுது அப்படிங்கிற மாதிரி இங்க பறவைங்க பேசிக்கிட்டு இருக்கு. நம்ம ஹீரோ என்ன சொல்றதுன்னு தெரியாம முழிச்சுக்கிட்டு இருக்கா. நம்ம பறவை என்ன பண்றதுன்னு தெரியாம முழிச்சுக்கிட்டு இருக்கு. அது போய் மறுபடியும் கன்வின்ஸ் பண்ணுது, இங்க பாருங்க இதெல்லாம் ஒரு மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் அப்படிங்குது. அவர் கேட்கற மாதிரி இல்ல, இங்க பாரு மனுஷங்களாம் மோசமானவங்க அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு. லின்ஃபங்கும் பாக்குறான், இந்த மனுஷன் பேச கூட சான்ஸ் விட மாட்டான் போல தெரியுதே அப்படின்னு சொல்லிட்டு தலையாட்டிக்கிட்டு இருக்கான். நம்ம பறவை என்ன சொல்லுது, தயவு செஞ்சு நான் சொல்றதை கேளுங்க, என் மாஸ்டர் மட்டும் இல்லைன்னு வச்சுக்கோ நான் வந்து இந்த அளவுக்கு வந்தே இருக்க முடியாது, என்கிட்ட டிவைன் வெப்பன்ஸ்லாம் இருக்கு தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு அந்த வெப்பன்ஸை எடுத்து காட்டுது. இதை பார்த்த உடனே தான் ரெண்டு பேரும் அமைதியாகறாங்க. அவங்க அம்மா பாக்குறாங்க, அடடா என் பையன் இந்த அளவுக்கு ஸ்ட்ராங் ஆயிட்டானா அப்படிங்கிறாங்க. அதான் பறவை சொல்லுது, யோ அப்பா முதல்ல அந்த ஃபார்மேஷனை எடுத்து விடு, இங்க பாரு என் மாஸ்டர் எடுத்துலாம் உன்னால சண்டை போட முடியாது, சொன்னா கேளு, அடி வாங்கி தொலையாத அப்படிங்குது. அந்த ஆள் என்ன சொல்றான், இங்க பாருடா நம்ம ஃபார்மேஷனை வச்சு ட்ரூ கார்டை கூட டிஃபீட் பண்ண முடியும்டா அப்படிங்கிறப்பல. ஆனா அது என்ன சொல்லுது, அட போயா நீ வேற, கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி தான் ஒரு ட்ரூ கார்டை டிஃபீட் பண்ணிட்டு வரோம் அப்படின்னு உடனே அந்த ஆள் அதிர்ந்து போறான். இங்க பாரு சொன்னா கேளு, என் மாஸ்டர் பயங்கர ஸ்ட்ராங்கு, நீ எல்லாம் சரிப்பட்டு வரமாட்டே அப்படின்னு உடனே தலையில போட்டு செம்மடி அடிக்கிறாருங்க அதை. இப்போ நம்ம ஹீரோ என்ன சொல்றான், இங்க பாருங்க நானும் உங்க பையனும் வந்து ரொம்ப காலமா ஒன்னா இருக்கோம், இந்த சோல் கான்ட்ராக்ட் அப்படிங்கிறது எனக்கு பெரிய விஷயம் கிடையாதுன்னு சொல்லிட்டு அந்த ஒரு கான்ட்ராக்டை கேன்சல் பண்ணிட்டான். உடனே பறவை அதிர்ந்து போயிடுமா, ஐயோ மாஸ்டர் ஏன் இந்த மாதிரி பண்ணீங்க, அப்ப இதுக்கு மேல உங்களுக்கு நான் தேவையில்லையான்னு சொல்லிட்டு அது பாட்டுக்கு அழ ஆரம்பிக்குது. இவங்க பாக்குறாங்க, என்னடா கான்ட்ராக்டை கேன்சல் பண்ணா சந்தோஷப்படுவான் அப்படின்னு பார்த்தா அழுகுறானே அப்படிங்கிற மாதிரி முழிக்கிறாங்க. நம்ம ஹீரோ என்ன சொல்றானா, இங்க பாரு நீ நானும் வந்து பார்ட்னர்ஸ் மாதிரி, எதுக்கு நமக்குள்ள சோல் கான்ட்ராக்ட், உனக்கு என் கூட வரணும் அப்படின்னா தாராளமா வா அப்படிங்கிற மாதிரி சொல்றான்ப்பா. ஓகேன்னு சொல்லிட்டு இவங்க உள்ளுக்குள்ள போயிட்டாங்க. உள்ளுக்குள்ள போயிட்டு இவங்க அனுபவிச்ச எல்லாத்தையுமே சொல்றாங்கப்பா. இந்த ஆறு வருஷம் இவங்க கடந்து வந்த பாதைகள், இவங்களுடைய கஷ்டங்கள் எல்லாத்தையுமே எக்ஸ்பிளைன் பண்றாங்க. உடனே அவங்க அம்மா, என் பையன் இவ்வளோ கஷ்டப்பட்டிருக்கானா அப்படின்னு சொல்லிட்டு அழ ஆரம்பிக்கிறாங்க. அது மட்டும் இல்லாம அவங்க அப்பாவை போட்டு செம திட்டு திட்டுறாங்க. யோ உன்னாலதான் ஏன் இவ்வளோ பிரச்சனை, நீ ரொம்ப கடுமையா பேசினதால தான் அவன் வீட்டை விட்டு வெளில போனான்னு சொல்லிட்டு அந்த ஆளை போட்டு செம திட்டு. ஸோ இப்படியே சந்தோஷமா பேசிக்கிட்டு இருக்காங்க. இப்ப நம்ம பறவை கேட்குது, தாத்தா எங்க அப்படின்னு கேட்குது. இப்போ அவங்க என்ன சொல்றாங்கன்னா, அவங்க தாத்தாக்கு வந்து அடிபட்டிருக்கான், ஒரு ஏன்ஷியன்ட் பிளேஸ் ஒன்று ஓப்பன் ஆயிருக்கு, அந்த இடத்துல நம்ம பறவை இருக்குல்ல ஷாவுத்தியன், அதோட பிளட் லைன் அவேக்கன் பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக அவங்க தாத்தா ஒரு ஃப்ரூட்டை தேடி போயிருக்காரு. அந்த இடத்துல ஒருத்தவங்க கூட சண்டை போட்டு பயங்கரமா அடிபட்டிருக்கான். ஸோ அதனால தான் அந்த மனுஷன் இங்கே இல்லை அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க.
இப்போ இந்த இடத்துக்கு ஒரு ரெண்டு பேர் வராங்க. இவங்க யார் அப்படின்னா நம்ம பறவை இருக்குல்ல ஷாவ்தியன், அதோடைய சித்தப்பாவும் சித்தப்பா பையனும் வராங்க. ஆக்சுவலா இவங்களுக்கும் பாத்தீங்கன்னா இந்த ஒரு அரியணை மேல ஒரு கண்ணு இருக்குங்க. இவன் என்ன சொல்றான், இந்த மாதிரி தேர்ட் பிரின்ஸ் திரும்ப வந்துட்டானமே பார்த்துட்டு போலான்னு வந்தேன் அப்படிங்கிறான்ப்பா. பேசி முடிச்சுட்டு நம்ம ஹீரோவை பார்த்து கேட்கறான், இது யாரு அப்படின்னு கேட்டோடனே நம்ம பறவை சொல்லுது, இதுவா என்னுடைய மாஸ்டர் அப்படிங்குது. சோலி முடிஞ்சு போச்சு. ஏற்கனவே ஏகப்பட்டது பேசுவாங்க, இதுக்கு மேல சொல்லணுமா? ஏண்டா இவ்வளோ பெரிய ராஜா வீட்டு பையன் நீ, நம்ம ஆன்செஸ்டர் மான மரியாதையை வாங்கிட்டியே, நீ எல்லாம் பிரின்ஸா இருக்கிறதுக்கே தகுதி இல்லை அப்படிங்கிற மாதிரி பேச ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ இங்கே தான் இந்த எபிசோட் முடியுதுங்க. நம்ம அடுத்த எபிசோட்ல கண்டினியூ பண்ணலாம். Thank you so much for வாட்சிங். Take care. Bye.